இந்த மாற்றங்களை வரவேற்கிறோம். ஆனால் 8 ஆண்டுகள் கழித்து தங்களுடைய தவறை உணர்ந்த அரசை நான் பாராட்டுகிறேன். 8 ஆண்டுகளுக்கு முன்னால் 1/7/2007 இந்த சட்டத்தை அமுல்படுத்திய போதே இது தவறு, இதை போன்ற பல்வேறு வரி விகிதங்களை வைக்காதீர்கள் என்று அறிவுறுத்தினார். அப்ப தலைமை பொருளாதார ஆலோசகர் திரு அரவிந்த் சுப்பிரமணியம் அவர்களும் இது தவறு என்று அறிவுறுத்தினார். ஆனால் அன்று பிரதமரோ நிதியமைச்சரோ மற்ற அமைச்சர்களோ நாங்கள் சொன்னதை கேட்கவில்லை. பல முறை நாடாளுமன்றத்திலே பேசியிருக்கிறோம், பல கட்டுரைகளை எழுதியிருக்கிறேன். பல தலைவர்கள், பொருளாதார நிபுணர்கள் இது தவறு, இதை திருத்த வேண்டும் என்று சொன்னார்கள். இப்பொழுதாவது அவர்களுக்கு இதை உணர்ந்து தவறுகளை திருத்தியதற்காக நான் நன்றி சொல்கிறேன். 8 ஆண்டுகள் நடுத்தர மக்களை, ஏழை மக்களை கசக்கி பிழிந்தார். இப்ப 12%, 18% 5% குறைத்திருக்கிறோம் என்று சொல்கிறார். ஆனால் இத்தனை ஆண்டுகளாக 12%, 18% அதே மக்கள் தானே தந்தார்கள். இன்று 5% பொருத்தம் என்றால் ஏன் போன வருஷம் பொருந்தாது, 3 வருஷத்துக்கு முன்னாடி பொருந்தாது? அவர்களை கசக்கி பிழிந்து அவர்களுடைய பணத்தை எல்லாம் வரியாக வசூலித்து இப்பொழுதாவது அவர்களுக்கு மனம் திருந்தி அறிவு தெளிந்து இந்த வரி விகிதங்களை குறைத்திருக்கிறார்கள் என்பதற்காக அவர்களை பாராட்டுகிறேன்.
முன்னாள் மத்திய நிதியமைச்சர் ப. சிதம்பரம் மதுரை திருப்பரங்குன்றத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்பொழுது பேசிய அவர், ஜிஎஸ்டி வரி விதிப்பில் பாஜக தனது தவறை உணர்ந்துவிட்டது என்றும், 8 ஆண்டுகள் கழித்து இந்த ஜிஎஸ்டி சீர்திருத்தம் என்பது வரவேற்கத்தக்கது என்றாலும் 8 ஆண்டுகள் வைத்த கோரிக்கையின் பயனாக இந்த நடவடிக்கை எடுத்திருப்பது தற்பொழுது தாமதம் என்றே அவர் கூறியிருக்கிறார். மேலும் தற்பொழுதாவது மத்திய அரசு தனது தவறை உணர்ந்து திருத்திக் கொண்டது வரவேற்கத்தக்கது என்றும், ஜிஎஸ்டி வரி குறைக்கப்படுவதால் வணிகம் இனி எளிமையாகும் என்று அவர் இந்த நடவடிக்கைக்கு வரவேற்பு தெரிவித்து பேசியிருக்கிறார். அது தொடர்பான காட்சிகளை நாம் பார்த்தோம், அண்மை செய்தியாக பார்த்தோம்.